இங்கே சிவசு ஐயா அவர்கள், முத்தலார் காமராஜ் அவர்கள் எல்லாமே நேரில் இங்கே தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு இணையாக நீங்கள் உங்களுக்குள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் எந்த கல்லூரியை சேர்ந்தவர்கள்? அட்டண்டன்ஸுங்கிற நிர்பந்தத்துக்காக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பொறுத்துக்கோங்க. இனி கொஞ்ச நேரம் தான் பேசுவார்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ நாங்கள் பேசி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கி இல்லை. எல்லா விஷயமும் உங்கள் கைகளிலே கிடைக்கி. நான் படிக்கிற காலத்தில் வந்து இணையம் அப்படிங்கிற இன்டர்நெட்டுங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது, செல்ஃபோன் கிடையாது. இப்போ பெரும்பாலும் நீங்கள் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? அப்படி தானே? மோஸ்ட்லி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறேன். நான் கல்லூரியில் படிக்கும்போது செல்ஃபோனே வரல. 95ல் செல்ஃபோன் நமக்கு அறிமுகமாயிட்டு நம்மளை மாதிரி எளிய மனிதர்கள் கையில் வந்து செல்ஃபோன் கிடச்சிது ரொம்ப பின்னாடி தான். 2005க்கு அப்புறம் தான் கிடைக்குது. 2005 வாக்கில் தான் யூடியூப் அறிமுகமாகுது. யூடியூப் வருது, நிறையா சோசியல் நெட்வொர்க்ஸ் வருது. படிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ படம் பார்க்குறதுக்கு, படிக்கிறதுக்கு, காட்சிகளை பார்க்குறதுக்கு இன்றைக்கி வந்து அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்கு. இதுக்கு மீறி இந்த மாதிரியான கருத்தரங்குகள் வந்து மாணவர்களுக்கு என்ன சொல்ல முடியும் இல்லையா? முக்கியமான கேள்வி தான். ஏன்னா நீங்கள் அவ்வளவு சிரத்தையாக கவனித்து அறிய வேண்டிய விஷயங்கள் எதுவும் நம்ம ஒன்றும் இங்கே பேச போகிறது கிடையாது, அதுக்கு தேவையும் இல்லை. ஒரு தொட்டு பேசலாம் இந்த விஷயங்கள் பற்றி. ஏன்னா இப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இப்போ விஜய் நடிச்சிட்டு இருக்க புதிய படத்தோட தகவல் பற்றி ஷார்ட்ஸில், யூடியூப்ஸில் நிறைய தகவல் கிடைக்குதோ, அதற்கு இணையாக வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற புதிய தொழில்நுட்பத்தை பற்றி, புதிய அறிவியல் மாற்றங்கள் பற்றியுமே கிடைக்கும். நம்ம எதை நாடி போகிறோம் அப்படிங்கிற விஷயந்தான் இருக்குது. இப்போ வாசிப்பு, நான் இதை சின்னதாக அந்த டாபிக் மட்டும் பற்றி பேசுகிறேன். வாசிப்பு அப்படிங்கிறது நம்ம என்ன இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நான் 15 வருஷத்துக்கு மேலவாக வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறேன். பிரிண்ட் மீடியாவில் இருக்கேன், அச்சு ஊடகத்தில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். விஷுவல் மீடியாலையும் டிவி டெலிவிஷன்லேயும் பணியாற்றிட்டு இருக்கேன். செய்தி ஊடகத்துலேயும் ப்ரோக்ராம் அது மாதிரியான நிகழ்ச்சி தயாரிக்கிற ஊடகத்துலையும் பணியாற்றிருக்கேன். சினிமாவிலையும் பணியாற்றிருக்கேன். இப்போ இன்றைக்கி இந்த ஊடகம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அச்சு ஊடகத்துடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்திம காலகட்டத்தில் நாம் இருக்கோம். நீங்கள் எல்லாருமே வந்து அச்சு ஊடகத்தை பயன்படுத்தி தான் இப்போ படிச்சுட்ருக்கீங்க. எக்ஸாம்ஸ் எழுத வேண்டியிருக்கு, எல்லாமே நீங்கள் படிக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த மாணவர்கள்லாம் வந்து எழுத்து பற்றியான உரையாடல் நிகழ்த்தின போது அது விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. நம்ம எல்லாருமே எக்ஸாம் வந்து எழுதி தான் பண்ண வேண்டியிருக்கு, கம்ப்யூட்டரில் டைப் பண்ண வேண்டிய சில எக்ஸாம்ஸ் வந்து இப்போ கம்ப்யூட்டரில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் நம்ம பண்ணுறோம். எல்லாமே நீங்கள் வந்து எழுதி தான் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு சிரமமான விஷயங்கள் இருக்குது. வருங்காலகட்டத்தில் இது மாறும். இன்றைக்கி பத்திரிகைகள் படிக்கிறதே வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வாகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுடைய முக்கியமான வார இதழ் வந்து அவருடைய விற்பனையாகிற காப்பீஸ் பிரதிகள் வந்து ரொம்ப குறையா 1/3 வந்து குறைஞ்சிட்ருக்கு. பெரும்பாலான அச்சு ஊடகங்கள் வந்து வேலை குறைப்பு, அது மாதிரி நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க விஷுவல் இன்டர்நெட் அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஷார்ட்ஸ்லாவும் டிஜிட்டல் ஃபார்மேட்லேயுமே நீங்கள் ஒரு செய்தியை வந்து இப்போ எல்லோரும் வந்து டிஜிட்டலாக இன்டர்நெட்டில் படிக்கிறீங்க, ஃபோனில் படிக்கிறீங்க, நிறைய ஆப்ஸ் இருக்குது, நியூஸ் ஆப்ஸ் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஆப்ஸ் இருக்குது. அப்புறம் செய்திகள் தர்ற கோணமும் வந்து மாறி இருக்குது. இப்போ நீங்கள் மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோனில் வந்து செய்திகள் பார்க்கக்கூடியவங்க. ஸ்மார்ட் ஃபோனுடைய அதுவே சர்ச் லிஸ்ட்டில் காமிக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுடைய தேர்வு இருக்குது அப்படிங்கிற பற்றி. குறிப்பாக ஒரு விஜய் படத்தை பற்றி இல்லாட்டி சோசியல் நெட்வொர்க் பிரபலங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியான விஷயங்கள் வந்து நிறையா வந்து உங்களுக்கே சர்ச் லிஸ்ட்லேருந்து எடுத்து கொடுக்கும். இப்போ செய்திகள் உருவாகிற ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நான் பார்க்குறேன்னா செய்திகள் வந்து நம்பகமான செய்திகள் தர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிட்ருக்கு, நம்பகமான செய்திகள் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைஞ்சிட்ருக்கு. இப்போது உதாரணமாக வாட்ஸ்அப் வந்து ஒரு பெரிய ஒரு நியூஸ் பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிகிட்ருக்கு. இப்போ வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அதன் மூலமாக ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லலாம், இல்லாத வரலாற்றை திரிக்கலாம். இன்றைக்கி நம்முடைய நாட்டை ஆளக்கூடிய பாஜக வந்து நிறைய அந்த மாதிரி செய்திகளை பாஜக சார்ந்த அணிகள் வந்து இல்லாத வரலாற்றை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அது வாட்ஸ்அப் வழியாக அது மிகப்பெரிய விஷயமாக அது பார்க்கப்பட்டு பகிரப்பட்டிருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நியூஸ் வந்துட்டுனா வேகமாக நம்ம பகிர்ந்துருவோம். கொஞ்சம் முடிச்சிடறேன் நண்பர்களே, கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்கும்போது யார்கிட்ட பேசுகிறோங்கிறதும் இல்லை, இல்லைன்னா முடிச்சுக்கலாம் அந்த உரையை. கொஞ்சம் கவனிங்க. சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச விஜய் படத்தோட கதை சொல்லட்டுமா? விஜய் படத்தோட கதை சொல்லட்டுமா? இல்லை மாரி செல்வராஜ் இந்த ஊருக்காரு, அவர் ரஜினிக்கு பண்ண போகிற படத்தோட கதை சொல்லட்டுமா? என்னோட நண்பர் தான். இது மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமாக பேசலாமா? இல்லை சிம்பிளாக என்னென்னா, நீங்கள் புனைவும் வாசிப்புன்னு ரொம்ப அந்த டாபிக் பார்த்து பயப்படாதீங்க. ஒரு கதைகளில் நீங்கள் அணுகிறதுக்கு உண்டான விஷயத்தை பற்றி தான் பேசணும். எதுக்கு அது தேவை அப்படிங்கிற விஷயத்து தான். இன்றைக்கி வந்து வாசிப்பு வந்து குறைஞ்சிட்ருக்க காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரியான திருநெல்வேலியில், Chennai யில் புத்தக காட்சியை ஒட்டி இது மாதிரி விஷயங்கள் எடுக்கிறாங்க. என்னென்னா வாசிப்புங்கிறத ஒன்று வளப்படுத்துறது தான். பிரிண்ட் வந்து அழிஞ்சிட்ருக்க காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ இதில் என்னென்னா, நீங்கள் நான் ஃபிக்ஷன்ஸு இப்போது வரலாறு தொடர்பாக, அரசியல் தொடர்பாக கதைகள் வந்து புத்தகங்கள் வந்து நிறைய அச்சிடப்படுது, விற்கப்படுது. அது எவ்வளோ தூரம் வாசிக்கப்படுதுங்கிற ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறி தான். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு எதுக்கு நீங்கள் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தமிழ் அப்படிங்கிற நம்ம மொழி வந்து உலகத்தில் பழமையான மொழிகளில் ஒன்று, மூத்த மொழிகளில் ஒன்று அப்படிங்கிற சொல்கிறது உண்மைதான். அது உயிர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மொழி. இப்போ இந்த மொழியில் இருக்கிற நாம், இந்த மொழியை வந்து பேசிகிட்டு இருக்கிற நாம் அதுக்குண்டான அந்த பெருமையை, அதுக்குண்டான கர்வத்தை, அது மாதிரி பண்பாட்டை நம்ம எது வழியாக பெறுறோம் அப்படின்னா இந்த வாசிப்பு வழியாக தான். நமக்கு தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூல் இருக்குது. வேறு எந்த மொழிக்குமே இது மாதிரியான ஒரு பழமையான இலக்கண நூல் இருக்காரு.
தொடர்ந்து அதுக்கப்புறம் அகப்பொருளுக்கே தனியாக நமக்கு இலக்கண நூல்கள் பின்னாடி எழுதப்படுகிறது. இதெல்லாம் நமக்கு எப்படி வருதுன்னா வாசிப்பு வழியாக தான் வருது. இப்போ வாசிப்பு வந்து வெறுமனே சும்மா நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறதுக்கோ வாசிக்கிறதுக்காக இல்லை. அது வாசிப்பு வழியாக உங்களுடைய வரலாறை, உங்களுடைய பெருமையை, நீங்கள் யார் அப்படிங்கிறத காட்டுக்கிறதுக்கு வாசிப்பு வந்து பயன்படும். எரிக் ஹாப்சம்னு ஒரு மார்க்சிய வரலாற்றறிஞர் இருக்கார். அவருடைய ஒரு பிரபலமான கோட் இருக்கு, மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டி தூண்டி கொண்டிருப்பது எமது கடமை அப்படிங்கார். அது வரலாற்று ஆசிரியரோட கடமைங்கார். அந்த இடத்துல வாசிப்பு அப்படிங்கிறத நீங்கள் வைக்கலாம். வாசிப்பு வந்து உங்களுடைய இழந்த பெருமையை நீங்கள் யார் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கறதுக்கு பயன்படும். வாசிப்பு வந்து நீங்கள் கதைகளை வாசிக்கிறது, நான் ஃபிக்ஷன்ஸ் கட்டுரைகள் வாசிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. கதைகள் வாசிக்கும்போது ஒரு விஷயத்தை எளிமையாக இன்றைக்கி குழந்தைகளுக்கு வந்து அறிவியலை, ஒரு நீதி கதையை வந்து நம்ம கதைகள் மூலமாக சொல்கிறோம். ஏன்னா கதைகள் வந்து எளிமையாக வந்து மக்களோட உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கதைகள்கிட்ட இருக்குது. அது மாதிரி கதைகள் வந்து ஒரு மல்டி டைமென்ஷன் வே, பல உங்களுக்கு ஒரு பல வண்ணங்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு கதைகளில் இப்போ சீசு செல்லப்பாவுடைய வாடிவாசல் அப்படின்னு ஒரு நாவல் இருக்குது. வெற்றிமாறன் வந்து அதை சூர்யா வச்சு ஒரு படமாக பண்ணிகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். கந்தர்வனோட ஒரு கதை இருக்குது. அதில் ஒரு மாடுக்கு கொம்பு சீவுறதை பற்றி ஒரு கதை இருக்குது. கி. ராஜநாராயணனோட கதைகள்லையும் மாடு வருது. மாடு அப்படின்னு சொல்லும்போது 4 மாடு ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோம். 4 மாடு ஒன்று ஒன்று முந்தி ஓடிட்டு இருக்கு. இப்போ 4 மாட்டுக்கான வண்ணங்கள் வந்து கதையாளர் சொல்ல, எழுத்தாளர் சொல்லலை. அப்போ அந்த 4 மாடு என்ன வண்ணமாக இருக்கும்? இப்போ எனக்கு அது ஒரு வெள்ளையும் கருப்பும் செவலையுமா நான் வச்சுக்கிறேன்னா, வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு வாசகனும் வந்து அவனுடைய கற்பனையிலேருந்து அதை இட்டு நிரப்புவான். அப்போ கதைகள் வாசிப்பு அப்படிங்கிறது என்னென்னா, அது எழுத்தாளருடைய டெக்ஸ்ட் மட்டும் கிடையாது, அதை வாசிக்கக்கூடியவனோட பங்களிப்பை அது கோருது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. ஸோ இந்த கதைகள் வந்து வாசிக்கிறது வழியாக, இது மட்டும் இல்லை, நீங்கள் தாசாவ்ஸ்கியோட நாவலில் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை பற்றியான விவரிப்புல, பீட்டர்ஸ்பர்க் நகரம் நான் போனதே கிடையாது. ஆனால் பீட்டர்ஸ்பர்க் நகரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் நாவல் வழியாக அதை விவரிக்கிறார். ஸோ அந்த ஒரு ஒரு ஆவணப்படத்தில் நீங்கள் பார்க்குற பீட்டர்ஸ்பர்க் நகரத்துக்கும், பீட்டர்ஸ்பர்க் இப்போ இன்டர்நெட்டில் தட்டினா பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை பற்றி நிறைய பழைய காட்சிகளும் கிடைக்குது. ஆனால் இந்த இன்டர்நெட் வர்றதுக்கு முன்னாடி தாசாவ்ஸ்கியோட நாவலில் இருந்த பீட்டர்ஸ்பர்க் நகரம் வந்து ஒரு கற்பனை, அது அதோட நிஜம் நகரம், நிஜத்தில் பார்க்குற ஒரு காட்சி தர ஒரு பெரிய ப்ளஷரை விட நம்ம கற்பனையில் இருக்கிற அந்த நகரம் வந்து மிகப்பெரிய ப்ளஷரை கொடுக்கு. இப்போ சமீபத்தில் நீர்வழிப்புடுவும் அப்படிங்கிற நாவலுக்காக சாகித்ய அகாடமி வாங்கின தேவி பாரதி என்னுடைய நல்ல நண்பர், அவர் நொய்யல் அப்படி ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அந்த நாவல் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு அச்சுப்பிரதி மேனுஸ்கிரிப்டாக இருந்தப்போ அந்த நாவலை நான் படித்தேன். அதில் நொய்யல் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற வெங்கரம்பாளையங்கிற ஒரு ஊர் தான் அவருடைய ஊர். ஈரோடுலேருந்து கரூர் போகிற வழியில் இருக்குது. அந்த ஊரில் நொய்யல் கடந்து போகுது. அங்கே ஒரு பாறை இருக்குது.
மகாபாரதம் எப்படி மகாபாரதோடைய அந்த தொடக்க காட்சி வந்து அந்த பாறையில் தொடங்குறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அது மாதிரியான அந்த நொய்யலை வந்து அவர் எழுதியிருப்பார். நான் அவர் ஊருக்கு போனது கிடையாது. நொய்யல் மேனுஸ்கிரிப்டாக வாசிச்சதுக்கப்புறம் நான் அது ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட கங்கை நதி அளவுக்கு நான் அந்த நதியை கற்பனை பண்ணி அந்த பாறையை வந்து மிகப்பெரிய அளவு நான் கற்பனை பண்ணி போகும்போது அது ஒரு சின்ன ஓடை மாதிரி இருக்குது, அந்த அதில் தண்ணி இல்லை, அது ஒரு சின்ன கல் தான் இருக்குது, அது பாறை அப்படின்னு நம்ப வேண்டியிருக்கு. அப்போ அந்த கதைகளில் தந்த ப்ளஷரை வந்து நிஜத்தில் வந்த காட்சி தரலை. இப்போ கதைகள் வந்து இந்த மாதிரியான உணர்வுபூர்வமாக உரையாடக்கூடிய, அது மட்டும் இல்லை கற்பனைகளை வந்து தூண்டக்கூடியதாக இருக்கும். கற்பனைகள் வந்து ரொம்ப அவசியமானது. நம்மளுடைய மரபை, தமிழ் மரபு வந்து பார்த்திங்கன்னா கதைகள் கேட்டு கதையாய கதைகளால் நிறைஞ்ச ஒரு மரபு வந்து தமிழ் மரபு. நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் பெரும்பாலும் இதுக்கு முந்தின தலைமுறைகள், எந்த தலைமுறைகள் இருக்கான்னு தெரியல, கதைகள் சொல்கிறதுக்கு வந்து ஆச்சிமார் இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் கூடு விட்டு கூடு வாயிற கதைகள், 7 கடல் 7 மலை தாண்டி இருக்கிற ஒரு குகை இருக்கும், அதுக்குள்ளே ஒரு கிளி இருக்கும், அந்த கிளிக்குள்ளே அந்த மந்திரவாதியோட உயிர் இருக்கும் அப்படிங்கிற கதைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான கதைகள் ரொம்ப முட்டாள்தனமான அறிவியலுக்கு விரோதமான கதைகள் வந்து அந்த கதைகள். ஆனால் இந்த கதைகள் எல்லாம் கேட்டு வளர்ந்த தலைமுறைக்கு இருக்கிற கற்பனை ஆற்றல் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கற்பனை ஆற்றல் எதுக்கு அப்படின்னா அறிவியலோட வளர்ச்சிக்கு, நீங்கள் அறிவியலோட கண்டுபிடிப்புக்கு இது மாதிரியான கற்பனை தான் ரொம்ப அவசியம். முட்டாள்தனமாக நம்ம நினைக்கக்கூடிய இந்த கதைகள் வழியாக தான் வந்து கற்பனை வந்து கிடைக்குது. ஐன்ஸ்டீன் வந்து தாசாவ்ஸ்கி டால்ஸ்டாய் படிக்கிறத பற்றி ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. பெரிய அரசியலாளர்கள் காந்தி மாதிரியான பெரிய தலைவர்கள் வந்து டால்ஸ்டாயுடைய வாசகர்களாக இருந்திருக்காங்க. இப்போ கதைகள் வழியாக வந்து நீங்கள் வெறும் கதைகள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தத்துவங்கள் கிடைக்குது, கற்பனை ஆற்றல் கிடைக்குது. அது மாதிரியான விஷயங்கள் வந்து கதைகள் நமக்கு தருது. ஃப்ராங்க்லின் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட் இருந்திருக்காரு. அவர் ரைட்டராகவும் இருந்தார். மின்னல்லேருந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுற முயற்சிகளை ஈடுபட்டிருக்கும்ல இறந்து போனார். அவருக்கு சரிக்கு நிகராக வந்து கதைகள் எழுதுபவனாகவும் ஒரு படைப்பாளராகவும் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பாளர் மாதிரி ரெண்டு நிலையில் அவர் இயங்கியிருக்கார். அது அந்த விஷயங்கள் பற்றி அவர் தொடர்ந்து எழுதியிருக்கார். ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு, நீங்கள் இங்கே இருக்கிறதுல எவ்வளோ பேர் அறிவியல் மாணவர்கள்னு தெரில, EC equal to MC squared அப்படிங்கிற சார்பியல் கோட்பாடை பற்றி இங்கே கதைகள் எழுதப்பட்டிருக்கு. கலீலியோ வந்து பூமி உருண்டை அப்படின்னு கலீலியோங்கிற சயின்டிஸ்ட் சொன்னப்போ இதை நிரூபிக்கிறதுக்கு பூமிக்கு வெளியில் ஒரு இடமும் ஒரு நெம்புகோலும் கொடுத்தா என்னால் அதை நிரூபிக்க முடியும்னு சொன்னார். மு மேத்தா அப்படி எழுதுகளில் வானம்பாடி இயக்க கவிஞர்களில் முக்கியமான கவிஞர்கள் அவருடைய கவிதை ஒன்று இருக்குது.
இந்த பூமி உருண்டையை புரட்டப்போகும் நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் பாடப்போகிறார்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த சயின்ஸுக்கும் படைப்புக்குமான ஒரு தொடர்பு வந்து சொல்லலாம். பிரமில் அப்படின்னு ஒரு கவிஞர் இருந்தார். தமிழில் நவீன கவிதைகளில் ரொம்ப முக்கியமான ஆள். அவரோட கதைகளில் வந்து கவிதைகளில் வந்து E equal to MC squared அந்த ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடை பற்றி நேரடியாக கவிதைகள் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம பார்க்குற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நட்சத்திரம் எல்லாமே வந்து இப்போ உயிரோடு இருக்கிற நட்சத்திரம் கிடையாது. வெகு காலத்துக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த நட்சத்திரம் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை நம்ம பார்க்குறது ப்ரெசன்ட் டேயில். இந்த சார்பியல் கோடு ஒளியோட மந்த கதியில், ஒளி வேகத்தின் மந்த கதியில் இது நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட சார்பியல் கோட்பாடுக்கு நிகராக ஐன்ஸ்டைனையும் குறிப்பிட்டு அந்த கவிதைகளில் சொல்கிறாரு. அப்போ அந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப நூற்றாண்டு ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அதோட ட்ராவலை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அது ஒளிந்துட்டு இருக்கு. ஆனால் அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி செத்து போச்சு. செத்து போன அந்த நட்சத்திரத்தை இன்னைக்கு டேயில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அது உயிரோடு இருக்கிற மாதிரி. இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு கவிதையில் ஒரு புனைவு வெளியில் டீல் பண்ண முடியுங்கிறத வந்து நம்முடைய முன்னோர்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு கற்பனை ஆற்றலை வந்து புனைவு வாசிப்பு உங்களுக்கு கொடுக்கும். நன்றி.